வணக்கம். என்னோட ரெண்டு புத்திர பாக்கியத்துல ஏதோ ஒரு புத்திர பாக்கியம் குழம்பு பாத்திரத்தை எடுத்துட்டு போறதுக்கு மறந்துட்டாங்க. யாருன்னு தெரியல. ரெண்டுமே ஒரே பாத்திரமா. சரி, நான் அப்ப முதல்ல பொடிசோட ஸ்கூல்ல போய் கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். அவ தான் மறப்பா இந்த மாதிரிலாம். நான் சரியப்பா அவளாதான் இருக்கணும், பொடிசோட ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு அவகிட்ட குழம்பு பாத்திரம் இல்லைன்னா இதை கொடுத்துருங்க, அப்படி இருக்குன்னா கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தேன். அங்க போனா பொடிசுகிட்ட குழம்பு பாத்திரம் இருக்கு. அப்ப பெருசுதான் மறந்து வச்சுட்டு போயிட்டுன்னு, சரி அப்ப அவ ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோமே. அவ ஸ்கூல்ல போய் கொண்டு கொடுத்துட்டு வரும்போது, சரி கிளம்புனதான் வெளியே கிளம்பிட்டோம். அரிசி ஊற வச்சிருந்தேன். அதை எடுத்துட்டு போய் ரைஸ் மில்ல அரைக்க கொடுத்துடலான்னு அரிசியை கொண்டு வந்து அரைக்க கொடுத்துட்டு, அங்கேயே கரும்பு ஜூஸ் உண்டு. ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அந்த ஸ்கூலுக்கு 10 நிமிஷம் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே தொண்டையெல்லாம் காஞ்சி வறண்டு போச்சு. இந்த கரும்பு ஜூஸ் குடிச்சது அப்படி ஒரு குதூகலம். அதே குதூகலத்தோட அப்படியே நானும் எங்க அத்தானும் பைக்ல கோணத்தை நோக்கி பயணப்பட்டோம். எதுக்குன்னா வாத்து குஞ்சு வாங்குறதுக்கு. கொஞ்ச நாளாவே வாத்து வாங்கணும், வாத்து வாங்கணும்னு போய் போய் பார்க்குறோம். நாங்கள் போகும்போதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. அப்போ இன்னைக்கு எங்கள் அத்தான் வெளியே போயிட்டு வரும்போது வாத்து இருக்கு வாங்கலாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. சரின்னு போயிட்டு மொதல் ஒரு ஆறு வாத்து குஞ்சு எங்கள் அத்தான் வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்ததும் அழகா இருந்தது. திருப்பி நானும் எங்கள் அத்தானும் போய் இன்னும் ஒரு நாலு வாத்து குஞ்சு வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் உட்காந்து விளையாடுது. தண்ணியை பார்த்தது ஒரே சந்தோஷம். ஒரே குளியும் விளையாட்டும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. எனக்கு வாத்து ரொம்ப பிடிக்கும். அது நடக்கிறது அழகா இருக்கும். தத்தக்கு தத்தக்கு நடந்து போகிறது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக வாங்கினோம். பார்க்குறதுக்கே பொம்மை மாதிரி நல்லா இருக்குல்ல.